நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மத்திய சென்னை மக்கள் வெள்ளத்தில் குஷில் JP Nadda. Stalin அவர்களே, வெகு தொலைவில் இல்லை நாட்கள் எச்சரித்த JP Nadda. Chennai திமுக கோட்டை, அதில் நேற்று பாஜக போட்டிருக்குது ஓட்டை. சரிங்க, உண்மையாகவே நேற்று மத்திய சென்னை மக்கள் வெள்ளத்தில் தத்தளித்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்களா, என்னப்பா சென்னையில் திமுக கூடுற கூட்டம் போல இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதிமுக தான் தமிழகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய தொண்டர்கள் உள்ள கட்சி. எல்லாருமே சொல்லுவாங்க, அதிமுக நாளா உடைஞ்சா கூட அடுத்து வருகின்ற தேர்தலில் கணிசமான வாக்குகளை வாங்கும். 25% வாக்குகளுக்கு கீழாக அதிமுக என்றைக்கும் வந்ததே கிடையாது. அதனையும் தாண்டி ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை அதிமுக வெற்றி பெறும் நாளா உடைஞ்சா கூட. அந்த கட்சி கூட சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டத்தை போட மாட்டாங்க. ஏன்னா சென்னை திமுகவுடைய கோட்டை. அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இருக்கும்போது கூட சென்னை என்பது திமுக கோட்டை என்று தான் அவங்க நினைப்பாங்க. அந்த கோட்டையை நம்ம கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றால் யார் யாரை நிறுத்தலாம் என்பது ஸ்பெஷல் கேர் எடுத்து ஜெயலலிதா அவர்கள் வேட்பாளரை போடுவாங்க. அப்படி போட்டும் பல முறை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்குது. அப்படி பலம் வாய்ந்த கட்சியே வந்து சென்னையில் பொதுக்கூட்டமோ பேரணியோ மாநாடோ நடத்த மாட்டாங்க.
ஆனால் பாஜக என்பது நோட்டாக்கு கீழே உள்ள கட்சி, அது மக்கள் செல்வாக்கு அற்ற கட்சி, சில மதத்தினருக்கான கட்சி, பிராமணர்களுக்கான கட்சி, இது வசதி வாய்ப்புகள் உள்ளவர்களுக்கான கட்சி, ஆடிட்டர்களுக்கான கட்சி, அதாவது நகரத்தில் மட்டுமே உள்ள கட்சி அப்படின்னு சொல்லுகின்ற பாஜக நேற்று ஜேபி நட்டாவுடைய வருகையில் மத்திய சென்னையை குலுங்க செய்திருக்குன்னா அது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? 31 ஆண்டு காலம் ஆண்டிருக்கின்ற அதிமுகவே சென்னையை கைப்பற்ற முடியாமல் தத்தளிக்கின்ற பொழுது பாஜகவுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருப்பது உண்மையாகவே மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தான். மக்கள் வெள்ளத்தில் மத்திய சென்னை திமுக எங்கெல்லாம் தோக்குதோ இல்லையோ மத்திய சென்னையில் தோத்ததே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம தயாநிதி மாறன் அவர்களுடைய சொந்த தொகுதி, என்றைக்கும் அவர் தான் வெற்றி பெறுவார் எந்த தருணத்திலும் சரி. அந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வந்தது உண்மையாகவே வந்து பாராட்டுக்குரியது. அதுலேயும் ஜேபி நட்டா அவர்கள் சில விஷயங்கள் பேசுகிறாரு, அதை கேட்டு வாங்க.
This leadership lacks wisdom, does not have here anything, does not have anything, it lacks wisdom. It does not have the basic feeling and respect for democracy. Here where I came, the markets were shut down. The street lights were put off. Huge, huge, huge platoon of police was deployed. It made me remember the emergency days. It made me remember the emergency days. But I would like to say, Mr. Stalin, days are not far when you will be out. Anybody who wants to see how Tamil Nadu is functioned, go and visit the market which I visited today. See how the police has made them to shut down their markets, their bazaar. None is allowed to come out. Is this democracy? Is this the tradition of Tamil Nadu? When it is not the tradition of Tamil Nadu, such leaders should not be there to represent Tamil Nadu. That we have to understand. Now time has come when DMK light will switch off.
JP Nadda அவர் வருகின்ற போது காவல்துறையினர் எல்லா கடைகளும் அடைக்க சொல்கிறாங்க. கடைகளை வணிகர்கள் ஒட்டுமொத்தமாக அடைச்சிடுறாங்க. இரண்டாவது, தெருவிளக்கெல்லாம் அணைக்கப்படுகிறது.
மூன்றாவதாக, இவ்வளோ காவல்துறை எதற்காக? இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது எனக்கு எமர்ஜென்சி நினைவுக்கு வருகிறது. ஸ்டாலின் அவர்களே, இந்த நிலை உங்களுக்கு வர்றதுக்கு வெகு நாள் இல்லை, சீக்கிரமே வரும், மக்கள் உங்களை தூக்கி எறிவார்கள் என்று ஜேபி நட்டா அவர்கள் ஆவேசப்பட்டிருப்பார். பாஜக தலைவர்கள் சென்னை வருகின்ற போது இந்த மாதிரி விளக்கு அணைப்பது, இந்த மாதிரி அடக்குமுறைகள் ஏவுவது, ஒடுக்குவது எல்லாம் முதல் முறையா? கிடையாது. பாஜகவில் மோடிக்கு அடுத்தது யாரு? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அமித்ஷா அவர்கள் தான். அவர் இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்டர். பிரதமருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே அதிகாரம் ஹோம் மினிஸ்டருக்கு இருக்குது. அவர் சென்னைக்கு வர்றார். தென் சென்னையில் கூட்டம். அப்படி கூட்டம் போடுகின்ற போது, ஏர்போர்ட் விட்டு வெளியே வருகின்ற போது மின்சாரத்தை கட் பண்ணுறாங்க. இவ்வளவு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இருக்கின்ற போது கூட இவ்வளோ கூட்டம் வருதுன்னு வச்சுங்களேன், உண்மையாகவே மத்திய சென்னை மக்கள் வெள்ளத்தில் தாங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காக விட்டாலும் ஒரு வார்த்தை நான் சொல்லலாங்க, பாஜக வளர்ந்து வருது. நான் வளர்ந்து விட்டதுன்னு சொல்லலைங்க, வளர்ந்து வருது. நோட்டாவுடன் ஒப்பிடுகின்ற கட்சி என்று சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு நிகழ்வு. ஏன்னா ஜேபி நட்டா வரப்போறார் என்ற விஷயத்தை ஒரு வாரத்துக்கு முன்பாகவே காவல்துறை கிட்ட தெரிவிச்சிட்டாங்க. கடந்த காலங்களில் கசப்பான பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அந்த நிகழ்வெல்லாம் நடக்கக்கூடாது. தயவு செய்து பேரணிக்கு அனுமதி இல்லை என்றாலும் கூட பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது சுமூகமான ஒரு பாதுகாப்பு பணியை காவல்துறை செய்யணும், அதுக்கு வகை செய்ய வேண்டும் என்று காவல்துறை கிட்ட போய் அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் எவ்வளோ ஒடுக்குமுறை பாருங்க. நாம் சில அரசியல் விமர்சகர்கிட்ட கேட்டோம், என்னங்க இது, திமுக எப்போ சொன்னாலும் சரி மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அதிகாரம் என்பது மாநில அரசாங்கத்தை ஒடுக்குவது போன்று இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தை தாண்டி நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது கலைஞர் அவர்கள் 2009 இலங்கையில் இறுதி யுத்தம் நடத்துகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். எப்படி இலங்கை சிங்கள இன வெறியன் கிட்ட தமிழக மக்கள் அடிமையாக இருக்கின்றார்களோ அதுபோல மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நான் முதலமைச்சராகவே இருந்தாலும் அதன் அதிகாரத்தின் அடிப்படையில் நான் அடிமையாக இருக்கின்றேன். ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி நான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சர்வ வல்லமை பெற்ற அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு திமுகவே சொல்லுகின்ற போது, மத்திய உள்துறை அமைச்சர் வருகின்ற போது மின்சாரத்தை கட்டு பண்றாங்க. ஏதாவது அசம்பாவிதம் வரும் என்ற அச்சம் கூட இல்லாம மின்சாரத்தை கட் பண்றாங்க. இப்போ ஜேபி நட்டா வராரு, அங்க ஏதாவது அசம்பாவிதம் கூடிவிட்டால், ஏன்னா மக்கள் கூட்டம் அங்க அலைமோதுது, கோஷமிடுகின்றார்கள். ஸோ அந்த இடத்துல பாதுகாப்பு இஷ்யூ ஏதாவது வந்துட்டா திமுகவுக்கு தானே பிரச்சனை. அப்படி இருந்தும் நேத்தும் மின்சாரத்தை கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மத்திய அரசாங்கத்தின் மீது திமுகவுக்கு பயம் கிடையாதா? துணிச்சலாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்களே, இது திமுக தான் செய்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை, ஜேபி நட்டா சொல்கிறாரு. இப்படி திமுக செய்யுது என்று சொல்லுகின்ற ஜேபி நட்டா அவர்கள் அந்த ஆட்சிக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாதா?
இல்லை ஜனநாயக பூர்வமாக மக்கள் தான் அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும், நாம் ஏதாவது செய்ய போய் அது அனுதாபலையை உருவாக்கி விட்டால் என்ன பண்ணுறது தேர்தல் நெருக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களும் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறையை தாங்கிக்கிட்டு போயிட்டாரா? அதுலேயும் ஜேபி நட்டா அவர்கள் வந்து திரும்பி போன பிறகு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளரை சந்திப்பார். அப்போ சொல்வார், இந்த மாதிரியான ஒடுக்குமுறை அடக்குமுறைகள் வந்து சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, மற்ற எல்லா இடங்களிலுமே இருக்குது. என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு ரூட்டு போட்டு வச்சுருப்போம், அவங்க ரூட்டு சொல்லுவாங்க. எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு அவங்க சொல்லுகின்ற எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு தான் மக்களுடன் மக்களாக நாம் இருக்கிறோம். என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை செஞ்சுக்கிட்டு வரோம். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு புதுசு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியுடைய எழுச்சியை கண்டு திமுக அரண்டு போயிருக்கிறது. அதோட மத்திய சென்னை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க என்று அண்ணாமலைகிட்ட கேட்கின்ற பொழுது, தென் சென்னை வட சென்னையில் நம்முடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டா, அமித்ஷா அவங்கெல்லாம் வந்து பேசிட்டாங்க. மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுவரைக்கும் தேசிய தலைமையில் இருக்கிறவங்கள யாரையும் கூப்பிடல, அதனால் அதுக்காக கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. அதோட தமிழகத்தில் மும்முனை போட்டி அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாருங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 24% அளவுக்கு வாக்கு இன்னைக்கு இருக்குது. நாங்கள் தேர்தலை சந்திக்கிற அந்த காலகட்டத்தில் 28, 30 வந்துடும், அவற்றையெல்லாம் சீட்டாக கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக எழுச்சியை பார்த்து தெருவில் இறங்கி நடந்தோம்னா திமுக கோட்டையானது காணாமல் போயிடும், அதனால் தெருவில் இறங்கி நடக்கக்கூடாது என்பதற்காக தடை விதிக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் இறங்கி நடந்து ஆர்ப்பாட்டம் நடத்தின காட்சியெல்லாம் பார்த்துருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இடத்துல மோதக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் நாம் வந்து பேரணி போல. காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு எதிராக திமுக பயன்படுத்தும். அது திமுக இதன் மூலமாக அரசியல் செய்ய பார்க்கும். தேவையில்லாத ஒரு வாய்ப்பை தரக்கூடாது என்பதற்காக நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த பேரணியை தவிர்த்து விட்டு அமைதியாக பொதுக்கூட்டத்தை நடத்தினோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி தொடர்பாக பேசுகின்ற போது என்டிஏ கூட்டணி என்பது நாம் அமைத்தது, அதில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பது வந்து அவங்கவுங்க விருப்பம். நம்ம பொது எதிரி திமுக வீழ்த்த வேண்டும், அதற்காக அவங்க சிந்தித்து எங்கள் கூட வந்தாங்கன்னா அது சரியானதாக இருக்கும். ஜேபி நட்டா பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டினாருங்க. மோடி அவர்களுடைய ஆளுமை பண்பு, கொரோனா எதிர்கொண்டது, பொருளாதாரத்தை உயர்த்தியது, அந்நிய நாட்டிடத்தில் இந்தியாவுடைய புகழை நிலைநாட்டியது, உலக நாடுகள் இந்தியாவுடைய கருத்தை கேட்க வைத்தது, அதனையும் தாண்டி மோட்டார் வாகன உற்பத்தியில் இருந்து தமிழகத்துக்கு கொரோனா காலம் தவிர்த்து மற்ற காலத்தில் எவ்வளோ நிதியை வாரி கொடுத்துருக்கும் என்பதை பற்றி, அதோட கொடுத்திருக்கின்ற நிதியை ஊதாரித்தனமாக செலவழிக்கின்ற திமுக அரசாங்கம். திமுக என்றால் என்ன என்பதற்கான விளக்கமும் சரி, இந்தியா கூட்டணியானது எப்படி வாரிசுகளினுடைய தொகுப்பாக இருக்கிறது என்று சொல்லி, மத்திய சென்னையில் நிறைய பேர் இந்தி பேசுகிறவங்க இல்லை இந்தி தெரிஞ்சவங்க இருப்பாங்க போல இருக்குது. ஜேபி நட்டா ஆங்கிலம் பேசுகின்ற போதும் சரி, இந்தியில் பேசுகின்ற போதும் சரி, அந்த பொதுக்கூட்டத்தில் ஒரே ஆரவாரமாக இருந்தது. ஸோ ஆர்ப்பரித்த கூட்டத்தை என்னால் தொலைக்காட்சியில் நல்லா பார்க்க முடிந்தது. எனக்கு தெரிந்து தமிழகத்திலும் இந்தி தெரிந்தவருடைய எண்ணிக்கை அதிகரித்து தான் இருக்குது என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் ஜேபி நட்டா அவருடைய கேட்ட கேள்வியினுடைய பதிலுக்கு ஆர்ப்பரிக்கின்ற மாதிரி பதிலளித்தாங்க. உண்மையாகவே வந்து ஆரவாரத்துடன் தான் இருந்தது நேற்று ஜேபி நட்டா அவருடைய பொதுக்கூட்டம். சரிங்க, அந்த பொதுக்கூட்டத்தில் என்ன பேசினா என்பது ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கம் அளிக்கலாம். அதே மாதிரி திமுக தன்னுடைய பலத்தை எந்த அளவுக்கு இழந்திருக்குது என்பதை பற்றி பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகின்ற கருத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம். இதுவே பெரிய வீடியோவாக இருக்கும். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.